வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இருபத்தஞ்சாம் பாடத்தில் இருபத்தஞ்சாவது பாடம் உணவில்லாமல் வாழும் கலை, இருபத்தஞ்சாவது பாடம். இது மூணாவது பகுதியாக இருக்கலாம். ஏற்கனவே பழைய பகுதி பார்த்து பாடம் நடத்தப்படுகிறது. மீண்டும் சொல்கிறேன், இருபத்தஞ்சாவது பாடம் மூணாவது பகுதி. செல்வத்தில் செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணுமல என்ற குறளுடன் ஒப்பிட்டு நோக்க வேண்டும். இப்போது நாம் இன்பத்து பாடலுக்கு வருகிறோம். காதல் இருவர் ஆதரவு பட்டதே இன்பம். மனிதன் என்ற சொல் அவன் மனத்தை அடிப்படையாக கொண்டவன், உடலை அடிப்படையாக கொண்டவன் அல்ல என்ற கருத்தில் ஏற்பட்ட காரண பெயர். மனிதன் என்ற தமிழ் சொல்லிலிருந்துதான் மேன் ஆங்கில சொல்லும் வந்திருக்க வேண்டும். மேற்படி வெண்பா வரியில் கருத்து ஒருமித்து ஆதரவு என்ற சொற்கள் வருகின்றன. காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டது, காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டது அல்ல என்பதை இது காட்டுகிறது. காதல் என்பது உடலை அடிப்படையாக கொண்டது அல்ல. அரணை நினைத்தே பேரின்ப வீடு. அரண் எனப்படும் சிவபெருமான், அரண் எனப்படும் சிவபெருமான் அரண் எனப்படும் சிவபெருமான் யோகிகளில் முதல்வராக கருதப்படுகிறார். அவர் வாழ்வதாக கருதப்படும் இடம் இமய இமயத்தில் உள்ள கைலை மலையாகும். இணையத்தில் உள்ள கைலை மை கைலை மலையாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆ இது படி இது பனிமலையான பாறை பூமி பாறை பூமி. இந்துக்களும் பௌத்த மதத்தினரும் திருக்கைலாயத்தை புனிதமான திரு திருத்தலமாக போற்றுகிறார்கள். இதுதான் விஷயமே, சரிங்களா? சரி. கைலை மலை கைலை மலை சிகரம் மரியாதையின் காரணமாக எந்த மனிதராலும் ஏற முயற்சிக்கப்படவில்லை. இந்த விஸ்வலிங்கத்தின் வெளிச்சுற்று நீளம் சுமார் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர். உட்சுற்று ஒன்று உண்டு. அங்கு பல அங்கு சென்றவர்கள் திரும்பிய திரும்பியதில்லை என்று செவிவழி செய்தி. இன்னும் பல மலைகளில் யோகிகள் அரு அருவமாக வாழ்கிறார்கள் என்பது பலருடைய நம்பிக்கை. அவங்க போனவங்க திரும்பி வரதில்லை. பல யோகிகள் குடும்ப பொறுப்பெல்லாம் முடிச்சுக்கிட்டு அருவ வடிவமாக வாழ்கிறார்கள் என்று நம்பிக்கை. ஏன்னா உடலை விட்டாலும் மனம் அங்கே தான் இருக்கும். மனம் எப்பவுமே உடனே மறுபிறவி எடுப்பதில்லைங்கிறதான் குவாண்டம் ஃபிசிக்ஸ். அது எப்போ எடுக்கும், எந்த நேரத்தில் எடுக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது விண்வெளியோடு தொடர்புடையது. விண்வெளி என்பது அந்த எலக்ட்ரான், அந்த மைண்ட் எலக்ட்ரான், அது வந்து ஃபோட்டானை விட ரொம்ப சிறியது. அதனால் வந்து எங்கே வேணாலும் இருக்கும், அதுக்கு எந்த வடிவம் வேணாலும் எடுக்கலாம். அது ஒரு உடல், அதுக்குள்ளே எல்லா பதிவும் இருக்குது. அந்த பதிவு எப்போ விரும்பு என்னன்னு யாருக்கும் தெரியாது. சுதந்திரமாகவும் இருக்கும், யாராவது ஒரு உடலில் புகுந்து கொள்ளும். இதுதான் வந்து இந்த ஃபோட்டான் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காலத்தில் கட்டாயம் இது நடந்தே தீரும். இதெல்லாம் ஃபிசிக்ஸு நிரூபிச்சிருவாங்க, கொஞ்சம் போக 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 நிரூபிச்சிருவாங்க. இப்போவே குவாண்டம் ஃபிசிக்ஸில் வந்து நிரூபிச்சாச்சு. ஒன்றிணைக்கப்பட்ட ஒரு சோடி துகள்கள் வெவ்வேறாக பிரிக்கப்பட்டாலும், வெவ்வேறாக தனித்தனியாக எத்தனை நூறு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் வைத்திருந்தாலும் கூட ஒன்றை திருப்பினால் இன்னொன்று பதிலளிக்கும். இதுதான் குவாண்டம் ஃபிசிக்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குவாண்டம் குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஒன்றிணைக்கப்பட்ட, என்டாங்கிள்மெண்ட்னா ஒன்றிணைக்கப்பட்ட என்று பொருள். ஆக நிரூபிச்சிட்டாங்க. ஆக இது வந்து ஒரு பக்கம் கூட்டல் என்று சொன்னால் ஒரு பக்கம் கழித்தல் என்று இருக்கும். ஒரு பக்கம் ப்ளஸை திருப்பினால் அங்கே மைனஸாக மாறிவிடும், அது மைனஸாக மாறி நிற்கும். இது எந்த வகையான இடையிலும் எந்த வகையான இட தொடர்பும் கிடையாது. ஆக இது மைண்டு மாறி தான், மைண்டுக்கு வந்து எந்த தொடர்பும் கிடையாது. எங்கே வேணாலும் எங்கே வேணாலும் தொடர்பு வைத்துக் கொள்ளும். இது வந்து கிளாசிக்கல் ஃபிசிக்கல் சாத்தியம் இல்லை. இது லைவ் லைவ் ஃபோட்டான்னு சொல்லுவாங்க. லைவ் ஃபோட்டான் வந்து பயங்கர வேகம். எதை விட? இந்த லைட்டை விட வேகமானது லைவ் ஃபோட்டான். அது வந்து mind mind is a photon, mind faster than light, mind faster than light என்று நீங்கள் வந்து நிரூபிச்சிடலாம். அதான் உயிர். சரி, வாழை முறை வாழும் முறைப்படி வாழ்ந்து வாழும் முறைப்படி வாழ்ந்த மனிதன் மரணமடைவதில்லை, தெய்வமாக மாறுகிறான் என்பது வள்ளுவர் வாக்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன். சரிங்களா? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோன் வானோரின் தெய்வத்தில் வைக்கப்படும். ஆக இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். உலக உலக நன்மையை கருதி இந்த முக்கியமான கட்டுரையை யாருடைய மத உணர்வையும் புண்படுத்தாமல் உண்மைகளை தெரிவிக்க கடமைப்படுகிறேன். வேதம் வேதாந்தம் என்பதற்கு வேதத்தின் முடிவு, வேதம் அந்தம், முடிவு என்று பொருள். அவை உபனிஷத்தங்கள் என்ற உப உபனிஷதங்கள் என்று கூறப்படுகின்றன. வேதாந்தம் என்பது உபனிஷத்தங்கள் என்று கூறப்படுகின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட உபனிஷத்தங்கள் இருந்தாலும் தசோ உபனிஷத்துக்கள் என்று கருதப்படும் பத்து உபனிஷத்துக்களே முக்கியமாக கருதப்படும். தசோ உபனிஷத்துன்னு சொல்லுவாங்க. அவை கீழ்வருமாறு விரிவடைகின்றன. அது ஞான யோகமாக, ராஜயோகமாக, பக்தி யோகமாக, கர்ம யோகமாக இப்படியெல்லாம் பிரியுது. மேற்கண்டவற்றில் பக்தி யோகம் ஒன்றை தவிர மீத மூன்று நிலையில் தெய்வ நம்பிக்கை தேவையற்றது. பக்தி யோகத்தை தவிர மற்ற மூணுக்கு தெய்வ நம்பிக்கை தேவையில்லை அப்படின்னு சொல்லுது. ஞான யோகத்தில் வெற்றி பெற்றவர்கள் பிரம்மசூத்திரம் எழுதிய வேதவியாசர், ஆதிசங்கரர், ராமகிருஷ்ணர், ரமண மகரிஷி என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் மட்டும் இருக்கிறார்கள் ஞான யோகத்தில் வெற்றி பெற்றவர்கள். சரிங்களா? ராஜயோகத்தில் வெற்றி பெற்றவர் பதினெண்டு சித்தர்கள். ராஜயோகம் இருக்கிற டாப்பு ராஜ அவங்க ஞான யோகத்தில் தான் வெற்றி அடைஞ்சாங்க தவிர ராஜயோகத்தில் கிடையாது. ஏன்னா பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழ்றவங்க தான் ராஜயோகம்னு பேர். அதுக்கு தமிழ்நாட்டில் தான் எக்கச்சக்கமான ஆதாரம் இருக்குது. புரியுதுங்களா? பதினெட்டு சித்தர்களும் லட்சக்கணக்கான சித்தர்கள், அது முக்கியமான பேரு தெரிஞ்சுக்காட்டு சொல்கிறோம். இந்த ராஜயோகத்தில் வெற்றி பெற்றோர் பதினெட்டு சித்தர்களிலிருந்து ஆரம்பித்து நூற்றுக்கணக்கானவர்கள் உள்ளனர். இதில் பவகாரி பாபா சமீபத்தில் வாழ்ந்தவர். ராஜயோகத்தின் அடிப்படை பதஞ்சலி முனிவர் எழுதிய யோக சூத்திரங்களாகும். பக்தி யோகத்தில் வெற்றி பெற்றோர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களாகும். பனிரெண்டு ஆழ்வார்களும் இன்னும் பல்லாயிரக்கணக்கானோரும் ஆவார்கள். இதில் தெய்வ நம்பிக்கை தெய்வ நம்பிக்கை முதலமையாக முதலாவதாக இன்றியமையாததாக தேவையாக இருக்கும். அதாவது பக்தி மார்க்கத்தில் மட்டும்தான் தெய்வ நம்பிக்கை முதலாவதாக இருக்கும். கர்மயோகம் என்று எடுத்துக்கொண்டால் தனக்குமே இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றலரிது என்று குரலின்படி தோல்வியும் வெற்றியும் ஆண்டனோ ஆண்டவனது கருணை என்று நினைத்து வாழ்ந்து வரும் நம் எல்லோரும் கர்மயோகிந்த கர்மயோகிகள்தான். இதை விவரமாக விளக்கும் நூல் பகவத்கீதை. மேற்கண்ட பட்டியலில் நிர்வகல்ப சமாதி அடைவிக்கும் கல்வி ஞான யோகத்திலும் ராஜயோகத்திலும் மட்டுமே உண்டு, கர்மயோகத்தில் கிடையாது. ராஜயோகத்தில் மட்டும்தான் நிர்விகல்ப சமாதி கபாலமோட்சத்தை பற்றி பேசப்படுகிறது. ராஜயோகத்தில் மட்டுமே உண்டு. பக்தி யோகமும் கர்மயோகமும் சகுன பிரம்மம் என்று வரை மட்டுமே அழைத்து செல்லும். பக்தி யோகம் கர்மயோகம் வந்து சகுன பிரம்மம் மட்டும் அழைத்து செல்லும். தேவர் குரலும் திருநான்மறை முடியும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் திருமூலர் சொல்லும் உருவாசகம் என்று உணர் தனிப்பாடல். ஆகையினால் பொருள் திருவள்ளுவர் தேவரின் திருக்குறளும் நான்கு வேதங்களின் முடிவுகள் என்று சொல்லப்படும் உபநிஷத்துகளும் சைவத்தை பற்றி எழுதிய மூவரான அப்பர் சுந்தர ஞான ஞான சம்பந்தர் ஆகியோரின் தேவாரமும் நாதமுனிகள் தொகுத்து முனிமொழி வைணவ நூல்களான நாதமுனிகளாம் முனிமொழின்னு பேர், நாத வைணவ நூல்களான நாலாயிர திவ்ய பிரபந்தமும் திருக்கோவையார் என்ற நூலும் மாணிக்கவாசகர் எழுதிய திருவாசகமும் திருமூலர் எழுதிய திரு திருமூலமும் ஒரே பொருளை உடையன என்று உணர்த்தி என்று உணர்க என்று அது சொல்லுது. தேவர் குரலும் திருநான்மொழி மொழியும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் உருவாசகம் என்று உணர் என்று ஒரு தனிப்பாடல். மத உணர்வு மனிதனின் உடன் பிறந்த இயற்கை. மத உணர்வு என்பது மனிதனுடன் மனிதனின் உடன் பிறந்த இயற்கை. அது மொழியினால் நிலைத்து பரவியது என்று வைத்துக் கொள்ளலாம். அது மொழியினால் நிலைத்து பரவியது என்று வைத்துக் கொள்ளலாம். இந்து மதத்தின் சாரத்தையே விளக்கும் மேற்படி பாடலை பாடலை போல இன்னொரு பாடலை நான் படித்தது இல்லை என்று வெங்கடேசன் சொல்லுகிறார்.
மனிதனுக்கு மரணம் இயற்கையானதல்ல. மெஞ்ஞான பிரிவு முன்னுரை. எனக்கு தெரிந்த வட இந்தியர் வட இந்திய அதிகாரி ஒருவர் do do not give me the problem, do not give me the problem, give me the solution, do not give me the problem, give me the solution. என்னிடம் பிரச்சனைகளை கொண்டு வராதீர்கள், அதன் தீர்வுகளை கொண்டு வாருங்கள் என்று சொல்லியதை நான் நினைவு கூறுகின்றேன். அந்த நல்ல சிந்தனை அந்த நந்த நல்ல சிந்தனை பின்பற்றி கட்டுரை எழுதுகிறேன். Scientists and engineers are working to create a condition in which the, ex- the expansion the expansion of human society is limited only by space என்பது என் நீண்டகால கனவு. என் புத்தகம் பக்கம் ஐம்பத்தி ஏழு பக்கத்தில் எழுதியிருக்கார். இதற்கான என் விஞ்ஞான முயற்சியை பற்றி கட்டுரையில் தொடர்ச்சியாக ஒரு தனி கட்டுரை எழுதியிருக்கிறேன். இக்கட்டுரையில் இந்த கட்டுரையில் இருந்து இதற்கான ஆன்மீக விளக்கங்களை கொடுக்கிறேன். சில மா உலக மதங்களை இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். கிழ கிழக்கத்திய பகுதி மதங்கள், ஈஸ்டர்ன் ரிலிஜியன். இவற்றில் இந்து மதம், ஜைன மதம், பௌத்த மதம் ஆகியவை முக்கியமானவை. இவை பரிணாம சித்தாந்தத்தையும் மனிதனின் மறுபிறவியையுமே ஆதரிக்கின்றன. மேற்கு பகுதிகள் மதங்கள், வெஸ்டர்ன் ரிலிஜியன். இவை கிறிஸ்துவ முகமதிய மதங்களாகும். இவை பரிணாம சித்தங் பரிணாம சித்தாந்தங்களிலும் மனிதனின் மறுபிறவியிலும் நம்பிக்கையற்றவை. முனைவர் பட்டம் பெற்ற ஆங்கிலேய இருவர் வைத்தியர்கள் லைஃப் ஆஃப்டர் லைஃப் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். இப்புத்தகம் சில வருடங்கள் முன் சில வருடங்களுக்கு முன்பு உலகளவில் சிறந்த பத்திரிகையான ரீடர் டைஜஸ்ட் இல் சுருக்கமாக அப்ரிஜ்டு எடிஷன் வெளியிடப்பட்டது. மேற்படி பக்கத்தில் இறந்து சில மணி நேரங்களுக்கு பின் திரும்பவும் உயிர் பெற்று சுமார் நானூறு மனிதர்களின் அனுபவங்கள் அந்த டாக்டர்களால் விசாரிக்கப்பட்டு எழுதப்பட்டுள்ளது. இந்த அபூர்வமான நிகழ்ச்சிகளை மறுபிறவியை உறுதி செய்வதாக உள்ளன. பரிணாம சித்தாந்தத்தை விஞ்ஞானம் நம்புகிறது. பரிணாம சித்தாந்தத்தை விஞ்ஞானம் நம்புகிறது. பரிணாம சித்தாந்தத்தை விஞ்ஞானம் நம்புகிறது. மத கோட்பாடுகளில் பிரம்மசூத்திரத்தில் வெளியிடப்பட்டுள்ள அத்வைத சித்தாந்தம் அத்வைத சித்தாந்தம் மனிதனே தெய்வம் உயர்ந்தது என்று நான் கருதுகிறேன். அதற்கு ஆதாரங்கள் பல உள்ளன. மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்லுகின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. அருட்பிரகாச வள்ளலார். ஆதி நூல்களில் ஆதி நூல்களில் மனிதனின் வாழ்க்கை பருவங்கள் நான்காக பிரிக்கப்பட்டுள்ளன. பிரம்மச்சரியம் மாணவ பருவம், குருகுல கல்வி, கிரகஸ்தம் குடும்ப வாழ்க்கை, வானப்பிரஸ்தம் தனிமையான உட்சுத்தத்தில் ஈடுபடுகின்ற காட்டு வாழ்க்கை, சந்நியாசம் யோக நிலையில் முதிர்ச்சி அடைந்த வாழ்க்கை. மேற்கண்ட பிரிவுகளில் மரணத்தை பற்றி சொல்லப்படவே இல்லை.
பணத்தை பற்றி சொல்லப்படவே இல்லை. வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். வாழ்வாங்கு வாழ்பவன் மரணமடைய மாட்டான் என்பது வள்ளுவரின் நம்பிக்கை. திருமூலர் சுமார் ஐநூறு வருடங்கள் வாழ்ந்து இருக்க வேண்டும் என்பதற்கு சரித்திர ஆதாரம் புத்தகத்தில் பக்கம் பதினாலில் கொடுத்திருக்கிறேன். பதஞ்சலி முனிவரின் யோக சூத்திரங்களில் சூத்திரம் மூணு சூத்திரம் மூணு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழு இல் கரு கூறப்பட்டுள்ளது. பதஞ்சலி முனிவர் இதெல்லாம் இருக்கு. இதில் பூதங்களின் பருட்பொருட்தன்மை பூதங்களின் பருட்பொருட்தன்மை சொந்த இயல்பு நுண்பொருள் தன்மை குணங்களோடு ஒருக்கப்பட்டிருப்பதால் ஆத்மாவின் அனுபவத்திற்கும் பொருட்டாயிரு பொருட்டாயிருத்தல் என்னும் இவற்றின் மீது சம்யம் செய்வதனால் பூதங்களை வெற்றி பெறுதல் உண்டாகிறது. ஆக பூதங்களை வெற்றி கொள்ள முடியும். பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தணும்னா பஞ்சபூதத்தை நம்ம என்ன என்ன பண்ணலாம்? நீங்கள் காற்றை வசியப்படுத்தலாம், நீரை வசியப்படுத்தலாம், அப்புறம் கும்பகம் செய்தால் அதை போய் வசியப்படுத்தலாம். பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தலாம், அனைத்து வசியப்படுத்திடலாம். அதிலிருந்து அனிமா முதலிய அஷ்டமா சித்திகளும் காய சம்பத்தும் உடலில் தன்மைகளை உடலின் தன்மைகள் தாக்கப்படாமையும் உண்டாகின்றன. சித்திகளும் காய சம்பத்தும் உடலின் தன்மைகள் தாக்கப்படாமை உண்டாகின்றன. கண்ணுக்கு இனிய உருவமும் அழகும் பலமும் வைரத்தை போன்ற கெட்டியான உடற்கட்டும் காய சம்பத்து எனப்படுபவை. நடிகர் ரஜினிகாந்தின் குருவான பாபா ஒரு தமிழர் என்றும் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இன்னும் இமயமலையில் வாழ்ந்து வருவதாக நூல்கள் கூறுகின்றன. மறைந்து வாழும் சித்தர்கள் தக்க தருணத்தில் மனித சமுதாயத்தை யார் மூலமாகவது திருத்தி நல்ல வழியில் செலுத்துவார்கள் என்பது சுவாமி விவேகானந்தரின் கருத்து. பக்கம் முப்பத்தி ஒன்றில் இருக்கு இருக்கு. ஐந்தறிவுடன் பிறக்கும் மனித குழந்தையை ஐந்தறிவின் ஐந்தறிவுடன் பிறக்கும் மனித குழந்தை ஆறாவது அறிவையும் கடந்து ஏழாவது அறிவை அடைய படிப்படியாக முயற்சிப்பதுதான் உண்மையான கல்வி. இதற்கு வயது ஒரு தடையல்ல. தி கம்ப்ளீட் யோகா புக் என்ற ஆங்கிலேய புத்தகத்தில் சென்ற நூற்றாண்டில் வட இந்தியாவில் ஒரு யோகி சோதனைக்காக உயிருடன் புதைக்க புதைக்கப்பட்டு ஒரு நாள் கழித்து தோண்டி எடுக்கப்பட்டு மீண்டும் உயிர் பெற்று செய்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மூச்சு பயிற்சி செய்து அடக்கிடலாம். இப்படி அடக்கிட்டு மீண்டும் வெளியெடுக்கலாம். அதாவது இதெல்லாம் சுவாச பயிற்சின்னு சொல்லுவாங்க. நன்கு சுத்தப்படுத்தப்பட்டு இடைத்திருப்பான் யோகி நிலைக்கு மாறினதுக்கு அப்புறம் அந்த உடம்பு பல்வேறு நிலைக்கு மாறுகிறது. கெமிக்கல் ரியாக்ஷன் மாறி இந்த உடம்புக்கு தேவையான சக்தியை வந்து காமா கதிர் உள்ளே பூந்துரும். புரியுதுங்களா? இதுதான் வந்து அப்போ நம்ம உடம்புல மெலோனின் இருக்கு. மெலோனின் ஒன்று இருக்கு. பச்சையம் என்பது தாவரத்தில் இருக்கும். தாவரம் மனிதனாக மாறுகின்ற பொழுது அது மெலோனினா மாறிடுது. இதுதான் விஷயமே. ஆக பரிணாம சித்தாந்தத்தின் ப- பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிர் உடலில் தோன்றியது, பின் நிலத்தில் வந்து நில- நிலத்தில் வந்து வாழ்ந்தது. நம் இரத்தத்தில் உள்ள உப்பு நீர் நாம் கடலிலிருந்து நிலத்திற்கு வந்தது வந்ததுக்கான ஆதாரம். இதையே நீட்டித்து யோசனை செய்து பாருங்கள். நாம் விண்வெளிக்கு சென்று வாழ்ந்து பெருக வேண்டியவர்கள் என்பது விளங்கும். யோ- யோகம் பரிணாம வளர்ச்சியை சரியான வழியில் அஹ், துரிதப்படுத்துகிறது. மீண்டும் அடுத்த பதிவில்.